வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. விடாமுயற்சியால் ரெண்டு படங்களை ஒத்தி வைத்த உதயநிதி, தனுஷுடன் மோதப்போகும் மினி dhanush. வாங்க விரிவாக பார்க்கலாம். Vidamuyarchi படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தை குறிவைத்து ரிலீஸ் ஆக காத்திருந்த படங்கள் எல்லாமே பின்வாங்கியது. Vidamuyarchi படத்தை red giant movies தான் விநியோகம் செய்து, இதற்கிடையில் தனுஷின் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படமும் காதலர் தினத்துக்கு வருவதா இருந்தது. dhanush இயக்கி நடித்திருக்கும் இந்த படத்தை உதயநிதி பார்த்திருக்காரு. மிகவும் சிறப்பாக இருக்குது, நிச்சயம் இளைஞர்கள் இந்த படத்தை கொண்டாடுவாங்க அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. எப்படி பார்த்தாலும் இருபது கோடிகளுக்கு மேல இந்த படம் வசூல் செய்யும் என உத்தரவாதமும் கொடுத்திருக்காரு உதயநிதி. இதனால பிப்ரவரி பதினாலாம் தேதி இதை ரிலீஸ் செய்ய வேணாம், Vidamuyarchi படம் ரிலீஸ் ஆகிறதுனால தேட்டர்கள் கிடைப்பது ரொம்ப சிரமம் அப்படின்னு தனுஷுக்கு அறிவுரை தந்திருக்காரு. தனுஷின் இந்த படம் பதினஞ்சு நாட்கள் கழித்து, அதாவது பிப்ரவரி இருபத்தோராம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அதே போல ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கும் படமான டிராகன் படமும் பிப்ரவரி இருபத்தோராம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்துல வருங்கால dhanush அப்படின்னு அழைக்கப்படும் மினி dhanush Pradeep ranganathan நடிச்சிருக்காரு. ஏஜிஎஸ் தரப்பிலும் டிராகன் படத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையை வச்சிருக்காங்க. dhanush படம் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவில் தான் இந்த படத்தையும் அதே தேதியில ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இந்த படத்துல இயக்குநர்களாகிய கே எஸ் ரவிக்குமார் மற்றும் கௌதம் வாசுதேவ மேனன் போன்றவர்களும் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இந்த படங்கள்ல நீங்க எந்த படத்துக்கு அதிகம் வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.